அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியத்துக்குரியவர்களே, ஜும்மாவிலிருந்து சில துளிகள் நன்றி என்ற தலைப்பின் கீழ் சிந்தனையின் கீழ் ஜும்மா உரை நிகழ்த்தப்பட்டது. நன்றி செலுத்துவதை அல்லாஹ் விரும்புகிறான். நமக்கு அல்லாஹ் எந்த அருள் கொடைகளை தருகிறானோ அந்த அருள் கொடைகளுக்கு நாம் நன்றி செலுத்தினோம் என்று சொன்னால், ஒன்று அந்த அருள் கொடை நிரந்தரமாக நம்மிடத்தில் இருக்கும், அல்லது அந்த அருள் கொடை அதிகப்படியாக அல்லாஹ் ஆக்கி தருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்தவுடன் அல்லாஹுக்கு இப்படி நன்றி செலுத்தியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா மாதனா வ இலைஹின் நுஷூர். அதாவது எல்லா புகழும் அல்லாஹுக்கு, திரும்ப உயிர் கொடுத்த, சிறு மரணத்திற்கு பிறகு வாழ்க்கையை தந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அன்பானவர்களே, ஒத்திகை, அதாவது ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பதாக நாம் ஒத்திகை எடுப்போம், பயிற்சி செய்வோம், ட்ரைனிங் எடுப்போம். ஆனால் மரணத்திற்கு மாத்திரம்தான் தினமும் நாம் ஒத்திகை எடுக்கிறோம், பயிற்சி செய்கிறோம். தூக்கம் என்பது ஒரு சிறு மௌத்தாக இருக்கிறது. அப்போ அந்த சிந்தனையை நாம் இந்த தூக்கத்தின் மூலம் கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்று மனிதனுடைய வாழ்க்கை மேம்பட்டு இருக்கிறது. எல்லாவற்றிலும் முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய மனிதன் தூக்கத்தை துளைத்து கொண்டு வாழ்கிறான். அந்த தூக்கத்திற்காக தூக்க மாத்திரைகளை ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல ஆரம்பித்து zero point fifteen, twenty, twenty five என்று அவனுடைய தூக்க மாத்திரையினுடைய அளவு சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த மகத்தான தூக்கத்தை, தூக்கம் ஒரு மனிதனுக்கு இருந்தால்தான் அடுத்தவனுடைய எல்லா காரியங்களும் அடுத்த நாள் செம்மையாக நடைபெறும். அப்படி சிறப்பாக தந்த அந்த தூக்கத்திற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்றி செலுத்தி இருக்கிறார்கள்.